இவருக்கு இன்ஸ்டாவில் நான்கு லட்சத்திற்கும் அதிகமான பாலோவர் யூடியூப் தளத்தில் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸும் இருக்கிறார்கள் வந்து கொஞ்சம் கூட ட்ரை இல்ல இல்லை ஆயில் நல்லாவே கம்ப்ளீட்டா ரிமூவ் ஆயிடுச்சு இவர் அழகு சாதன பொருட்களை வீட்டிலேயே தயாரித்து அதனை ஆர்டரின் பெயரில் விற்பனை செய்து வந்துள்ளார் இந்த நிலையில் சமீப காலமாக மீஷோ அமேசான் போன்ற செயலிகள் மூலம் வரும் ஆர்டர்கள் அனுப்பி வைக்கப்பட்ட பிறகு அதனை ரிட்டர்ன் முறையில் அனுப்பி வைத்து நூதன மோசடியில் ஈடுபடுவதாக அவர் தெரிவித்துள்ளார் பார்த்து பார்த்து பேக் பண்ண ஒரு ஒரு இந்த மாதிரி வந்து ரிசீவ் பண்ணி நானே உட்காந்து பிரிக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமா இருந்தது அண்மையில் சென்னை திருவேற்காடு பகுதியில் இருந்து அழகு சாதன பொருட்களை ஒருவர் மீஷோவில் ஆர்டர் செய்துவிட்டு பொருட்களை வாங்கியதும் அதனை பயன்படுத்திவிட்டு உள்ளே தண்ணீரை நிரப்பி ரிச்சனுக்கு அனுப்பியதாகவும் கூறப்படுகிறது ஒரே முகவரியில் பெயரை மட்டும் மாற்றி நிறைய ஆர்டர் செய்ததும் தெரிய வந்துள்ளது இதனால் நான்காயிரம் ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது இவன் இன்னும் திருந்தலை சரன்ற மாதிரி நேற்று தான் நான் வீடியோ போட்டேன் அந்த கஸ்டமர் எப்படி எங்களை ரூபாய் ஸ்கேம் பண்ணாங்க மீஷோவில் ப்ராடக்ட் ஆர்ட்ரு போட்டு அண்ட் நீங்கள் யாராவது ஸ்மால் பிஸ்னஸ் மீஷோவில் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க ஏன்னா நான் ஒரு கஸ்டமர்கிட்ட தான் இவ்வளோ இருக்கேன் இதை போலவே சென்னையை சேர்ந்த இன்ஸ்டா இன்ஃபுளுசரான தினேஷ் என்பவரும் தனக்கு வந்த மீஷோ ஆர்டரில் பாதிக்கு பாதி ரிட்டர்ன் வந்ததாகவும் அதனால் பெரும் நஷ்டத்தை சந்தித்ததாகவும் வேதனையோடு தெரிவித்துள்ளார் நீங்க வந்து மீஷோல ஒரு புது செல்லரா வரீங்கனாக்கா இப்போ நீங்க இந்த விஷயம் மட்டும் தெரியாம பண்ணிடாதீங்க இது வந்து எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் எனக்கு இதுல வந்து நிறைய கூட சொல்லலாம் இதில் சிலர் தாங்கள் ஆர்டர் செய்த பொருட்களை எடுத்துக்கொண்டு பொருளின் எடைக்கு ஏற்ப குப்பைகளை வைத்து அனுப்பிவிடுகிறார்கள் எனவும் அதிலும் இவை வட மாநிலங்களில் அதிகமாக நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் திருட்டு நடக்கிறது பொருள் மாற்றி வைக்கிறதுலாம் எங்களுக்கு அதிகமா வந்தது நார்த் சைட்ல இருந்துதான் விஷயங்கள்லாம் அதிகமாயிருக்கு எங்களுக்கு ஒரு சில ஸ்டேட் பாக்கிறதுக்கே நாங்கள் யோசிப்போம் பொருட்களை ரிட்டர்ன் அனுப்பும்போது பொருளானது விற்றவர் கைக்கு செல்வதற்கு முன்பே ரிட்டர்ன் அனுப்பியவரின் பணம் வங்கி கணக்கிற்கு கிரெடிட் ஆகிவிடுவதால் இதை துணிச்சலோடு செய்வதாகவும் கூறப்படுகிறது ஆர்டர் செய்த பொருள் சரியாக இல்லை என்றால் கஸ்டமர் ஏமாந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த ரிட்டர்ன் அனுப்பு முறை பயன்பாட்டிற்கு வந்த நிலையில் அதனை சிலர் தவறாக பயன்படுத்தி மோசடியில் ஈடுபடுவது பொருட்களை விற்பவர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தி வருவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்